Nila வந்துட்டு அவங்க அண்ணிக்கிட்ட டாக்குமெண்ட்லாம் கேட்டதுனால அவங்க அண்ணி வந்து டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. Nila அவங்க அம்மா வந்துட்டு மதிக்கிட்ட போயிட்டு, இங்க பாரு மதி, நான் சொல்றத நீ அப்படியே Nila வுக்கு இப்போ ஃபோன் பண்ணி சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. Nila வந்து Chozhan கிட்ட, நான் வந்து எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன் எங்க அண்ணிக்கு, அவங்க வந்து ஃபோன் எடுத்தாங்க, நான் அவங்க கிட்ட டாக்குமெண்ட்லாம் கேட்டிருக்கேன், எப்படியும் கொடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா நான் வேலைக்கு போகணும்னு சொல்லி கேட்டிருக்கேன், அதனால எங்க அப்பாவுமே சரின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட் கொடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த விஷயம் கேட்டதும் Chozhan உக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. ஐயோ, இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தா இவங்க ஹாஸ்டல் போயிடுவாங்களே, இந்த வீட்டை விட்டும் கிளம்பி போயிடுவாங்களே, நம்ம என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா Nila வுக்கு ஃபோன் கால் வருது. Nila அவங்க அண்ணி பேசிட்டு, இங்க பாரு Nila, நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோ, உனக்கு டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா என்னால் அங்க வர முடியாது, நீ அங்கிருந்து கிளம்பி இங்க வர, அதுவும் உன் கூட Chozhan யாருமே வரக்கூடாது, நீ மட்டுமே வந்த அப்படின்னா உன்னோட டாக்குமெண்ட் கிடைக்கும். சரிங்க அண்ணி, இதோ இப்பவே உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கும்போது Chozhan போயிட்டு, Nila Nila எங்க Nila போற? அதான் நான் சொன்னேனே என்னோட டாக்குமெண்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வாங்கிட்டு வரலான்னு ஒரு முடிவுல இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே வந்துட்டு, இங்க பாரு Nila, நீ கூட Chozhan ஐ கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னதும் Nila இருந்துகிட்டு என் கூட யாருமே வர வேண்டாம் அப்படின்றாங்க. சேரன் இருந்துகிட்டு, இங்க பாரு Nila, நீ தனியா போகக்கூடாது, கூட பல்லவனாவது கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னதும் Nila இருந்துகிட்டு சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூட பல்லவன் போறாங்க. Nila வும் பல்லவனும் போயிட்டு இருக்கும்போது பல்லவன் இருந்துகிட்டு, அண்ணி நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா திருப்பி எங்களோட வருவீங்களா என்னன்னு தெரியலங்க அண்ணி, தயவு செய்து எப்படியோ எங்களோட வந்துருங்க, நீங்க எல்லாமே எங்களால கண்டிப்பா இருக்க முடியாது, நீங்க இருக்கிறது வந்து எங்க அம்மா எங்களோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அண்ணி, ப்ளீஸ் தயவு செய்து வந்துருங்க அப்படின்னு சொன்னதும் Nila இருந்துகிட்டு, இங்க பாரு பல்லவா, நீ எதுக்காகவும் பயப்படாத, நான் கண்டிப்பா உங்களோட தான் இருப்பேன். எங்க அப்பா வந்து மனசு மாறுவாரா என்னங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, ஆனா வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க, இதுக்கு மேல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ரெண்டு பேருமே பேசிட்டு வீட்டுக்கு ரீச் ஆயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் Nila வந்து காலிங் பெல் அடிச்சதும் எல்லாருமே வந்து எட்டி பாக்குறாங்க. Nila வந்ததை பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. Nila அவங்க அம்மா இருந்துகிட்டு, இங்க பாரு Nila, நீ வந்து அங்கேயே நில்லு, உன் கூட யாருமே வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன், ஆனா உன் கூட வந்திருக்காங்க, இங்க பாரு நீ மட்டும்தான் உள்ள வரணும், யாரும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இதை கேட்ட பல்லவனுக்கு வந்து பயங்கரமா கஷ்டமா இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்றது, அண்ணி நீங்க மட்டும் உள்ள போயிட்டு வாங்க, எதுக்கு தேவையில்லாம உங்களுக்கு பிரச்சனை, உங்க வீட்லயே பேச மாட்டேன்ட்டாங்க, இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால நான் வெளியிலேயே நிக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அண்ணி, நீங்க உள்ள போயிட்டு வாங்க. சரி பல்லவா, நீ இங்கே நின்னுட்டு நான் உள்ள போயிட்டு டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Nila உள்ள போனதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து பயங்கரமா பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பம் எப்படிப்பட்டது என்ன ஏதுன்னு தெரியாம நீ வந்து டிரைவர் கூட ஓடி போயிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு Nila அவங்க அம்மா வந்து திட்டுறாங்க. Nila அவங்க அப்பா வந்துட்டு Nila கிட்ட, இங்க பாரு Nila, நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணிருக்கலாம், இந்த நாள் வரைக்கும் நான் எல்லாமே மறந்துட்டேன், இப்ப நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோ, உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், இந்த தாலியை கழட்டி போட்டுட்டு நீ என் புள்ளையா இதுக்கு மேல இங்க இருக்கிற மாதிரி இருந்தா நீ இருக்கலாம், இல்ல இந்த தாலி என்னால கழட்ட முடியாது அப்படின்னா நீ இப்பவே கிளம்பி போலாம். தாஸ் இருந்துகிட்டு, Nila அப்பா சொல்றது தான் நாங்களுமே, நாங்கள் மட்டும் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறது இல்லை. இங்கே பாரு, நல்லபடியாக கேட்டுட்டு ஒழுங்காக இங்கேயே இருக்கிற வழியை பாரு. நீ அங்கே போயிட்டு மேலும் மேலும் கஷ்டப்படுறதை விட நீ இங்கே இருக்கிறது தான் எனக்கும் நல்லதுன்னு தோணுது. நிலாவுக்கு என்ன பண்ண போறேன்னே தெரியாம நின்று யோசிச்சிட்டே இருக்காங்க. மனசுக்குள்ளேயே நம்ம ஒருவேளை இந்த தாலியை கழட்டி போட்டுட்டோம்னா ஒருவேளை சூர்யாவுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோ, நம்ம இங்கே இருக்கிறது சேஃபே இல்லை, நம்ம இங்கேருந்து கிளம்பி போகிறது தான் நல்லது. Nila வந்து அந்த தாலியை எடுத்து பார்க்குறாங்க. அந்த டைம்ல அவங்க அம்மாவுக்கு வந்து பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. எப்படியும் Nila வந்து இந்த தாலியை கழட்டி போட்டுருவா, நம்மளோடவே தான் இருப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பா, நான் இன்னைக்கு சொல்றதான்ப்பா என்னைக்குமே, நான் இந்த தாலியை வந்து என்னால் கழட்டி போட முடியாது. இந்த தாலியை நான் கழட்டி போட்டேன் அப்படின்னா நீங்க கண்டிப்பா சூர்யாவுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க. இதுக்கு மேலே என்னால் இங்க இருக்க முடியாது, நான் கிளம்புறேன்ப்பா. இதை கேட்டதும் எல்லாத்துக்குமே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. Chozhan வந்து பல்லவனுக்கு கால் பண்ணிட்டு, டேய் என்னடா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் உன்கிட்ட இருந்து ஃபோன் வரல அப்படின்னு சொன்னதும், அண்ணன் அண்ணி வந்து உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனா இன்ன வரைக்கும் வெளியிலேயே வரலங்க அண்ணன், உள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியலைங்க அண்ணன். Chozhan வந்து மனசுக்குள்ளேயே இதுக்கு தான் இவளை அங்கெல்லாம் போகக்கூடாதுன்ற மாதிரி நான் நினைச்சேன், ஆனா அவ ரொம்ப பிடிவாதம் பண்றாளே அந்த டாக்குமெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே, எப்படி அவளை நான் கூட்டிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. Nila அவங்க வீட்டில் இல்லாம Chozhan வீட்டுக்கே வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.